குருபக்தி நிறைந்த நியூ ஜெர்சியை சேர்ந்த ஒரு சக்தி சில வருடங்களுக்கு முன்னால் அதிக மாதாந்திர உதிரப்போக்கினால் மிகவும் அவதியுற்று மெனோபாஸ் ஸ்டேஜில் இருந்த அவர் அலுவலக வேலை, வீட்டு வேலை எதையும் அந்த நாட்களில் செய்ய முடியாமல் எந்த நேரத்தில் தான் மற்றவர் முன்னால் அவமானப்பட நேருமோ என்ற அச்சத்திலேயே இருந்தார். மகப்பேறு மருத்துவர் கொடுத்த மாத்திரைகள் எதுவும் உதவாமல் போக மீண்டும் டாக்டரிடம் சென்றபோது அவர் ஸ்கேன் செய்து பார்த்துவிட்டு கர்ப்பப்பையை எடுத்து விடுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று பரிந்துரைக்க, முதலில் இந்தியா சென்று பங்காரம்மாவை பார்த்துவிட்டு அப்புறம் முடிவு எடுத்துக் கொள்ளலாம் என்று உடனே மேல்மருவத்தூர் வந்தார். அந்த நாளிலும் அவருக்கு உதிரப்போக்கு அதிகமாக இருந்ததால் கோவிலில் உட்காராமல் நின்று கொண்டே இருந்து பாத பூஜைக்காக அருட்கூடம் சென்று அம்மாவை பார்த்தார். இந்த விஷயத்தை பற்றி அம்மாவிடம் எப்படி பேசுவது என்று தயங்கி மனதிற்குள்ளேயே இந்த உதிரப்போக்கு நின்றுவிட வேண்டும் என்று முறையிட பங்காரம்மாவும் மௌனமாக ஆசி வழங்க அவருக்கு அந்த மாதம் நின்ற உதிரப்போக்கு மீண்டும் வரவே இல்லை. டாக்டர் கர்ப்பப்பையை எடுப்பதுதான் இதற்கு தீர்வு என்று சொன்னதெல்லாம் நம் பங்காரம்மாவின் அருட்பார்வையிலேயே தவிடு பொடியாகி தன் தொண்டரை அறுவை சிகிச்சையிலே இருந்தும் மாதாந்திர துன்பத்திலிருந்தும் காப்பாற்றிய பங்காரம்மா என்ன சாதாரணமா?